வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இன்றைக்கி இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மதுரை ரோட்டில் இருக்கிற நெசவாளர் காலனி நாலாவது வார்டு. இப்போ வந்து நாலாவது வார்டில் நாலாவது தெரு. இங்கே வந்து மாடத்தி அப்படிங்கிற ஒரு அம்மா, கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, நாலாவது வார்டில் இந்த கிணத்துல காலையில் விழுந்துட்டாங்க போல். பராமரிப்பின்றி இந்த கிணறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப வருஷமாக இருக்குது, நெசவாளர்களுக்கு சம்மந்தப்பட்ட கிணறு. இதை வந்து நாங்கள் நிறையா தடவை சொல்லியிருக்கோம், இதை மூடி கொடுங்க மூடி கொடுங்க அப்படின்னு. நம்ம நெசவாளர்களுக்கு சம்மந்தப்பட்டதுனால அதை கண்டுக்காமையே விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இந்த அம்மா பக்கத்தில் தான் அவங்க வீடு, சொந்த வீடு தான். அவங்க அண்ணன் பேச்சிமுத்து அப்படிங்கிறவர் வந்து அண்ணனா அவங்க தம்பி, அவர் தான் பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கார் போல். கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டதுனால ரொம்ப வருஷமாக அவங்க பராமரிப்பில் தான் இருந்திருக்காங்க. இப்போ காலையில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த புல்லுக்கெல்லாம் வளர்ந்த உடனே முதல்ல சொல்லியிருப்பாங்க, இந்த பக்கம் போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு. இந்த புல்லுக்கெல்லாம் வளர்ந்ததுனால அவங்களுக்கு தெரியலை போல். தெரியாமல் அந்த பக்கத்தில் அந்த திண்டில் தான் அவங்க உட்காந்துருப்பாங்க. இப்போ புல்லெல்லாம் வளர்ந்த உடனே அந்த பக்கமாக நடந்து போய் அது திண்டுன்னு நினச்சி அந்த பக்கம் போயிருப்பாங்க போல். அங்கே போய் அவங்களுக்கு மைண்டு சேஞ்ச் ஆனதுனால அந்த திண்டு மேலே ஏறி உட்கார்ந்ததில் தான் ஸ்லிப்பாகி விழுந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் ஆள் இருந்தோம்னா அந்த ஏரியாக்காரவங்க அம்மா வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஏரியாக்காரவங்க உட்கார வச்சு பேசிகிட்டு இருப்பாங்களாம். அண்ணன் என்கிட்ட அது போயிட்டாருன்னா. இப்போ அவங்க விழுந்து இறந்துட்டாங்க. இந்த ஏரியாக்கார மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை உடனடியாக மூடி கொடுத்தா நல்லாயிருக்கும், நாங்கள் இவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நான் சில்லப்படியெல்லாம் வச்சுருக்கோம், கொஞ்சம் பயமாக இருக்குது, இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் இதை கொஞ்சம் மூடி கொடுத்தா நல்லாயிருக்கும், புண்ணியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஏரியா மக்கள் நம்ம பதிவை பார்த்தீங்கன்னா கமாண்ட்லேயும் சொல்லுங்கள். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம், உங்களுக்கே தெரியும். இதை உடனடியாக இதுக்கப்புறம் எந்த அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு இதை ஒரு கேட்டு போட்டு கூட மூடி கொடுக்கலாம். மூடி கொடுக்கலாம் இல்லை மூடி கொடுங்க கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்குறாங்க. இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்களும் சரி, இந்த வார்டு அண்ணாச்சியும் சரி, கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க. கமாண்டில் பதிவிடுறவங்க பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். இது போல் சில இடங்களில் இருக்க கிணறுகளை பராமரிப்புன்று இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்கிட்ட தெரியப்படுத்தி மூட சொல்லுங்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பகுதியில். வணக்கம்.